வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கான்னா, விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா போன்ற முன்னணி வீரர்களை ரன் குவிக்க திணறி வரும் நிலையில் ரிஷப் பண்ட் சிறப்பாக செயல்பட்டு எளிதில் ரன் குவித்து வருகின்றார். அது மட்டுமல்லாமல் காயத்திலிருந்து மீண்டு வந்த அவர் யாருமே எதிர்பார்க்காத சிறந்த கம்பேக்கை கொடுத்துள்ளார் என்று இந்திய அணியின் முன்னாள் வீரர் இர்ஃபான் பதான் தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற போடுற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணியானது தற்பொழுது அடுத்த சுற்றான சூப்பர் எட்டு சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. லீக் போட்டிகளின் முடிவில் நான்கு போட்டிகளில் விளையாடிய இந்திய அணியானது மூன்றில் வெற்றியும் ஒரு போட்டி மழையின் காரணமாகவும் கைவிடப்பட்டது. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் அமெரிக்க ஆடுகளங்கள் பேட்ஸ்மேன்களுக்கு கடும் சவால் அளிக்கக்கூடிய வகையில் தான் அமைந்தது என்று தான் கூற வேண்டும். ஆனால் பந்து வீச்சாளர்களுக்கு இது சொர்க்க பூமியாக விளங்குகின்றது. ஆனால் இத்தகைய ஆடுகளங்களில் இந்திய அணியின் விக்கெட் கீப்பரான ரிஷப் பண்ட் தொடர்ச்சியாக இந்திய அணியின் பேட்டிங்க்கு சிறப்பான பங்களிப்பை வெளிப்படுத்தி வருகின்றார். கார் விபத்து ஏற்பட்டதன் காரணமாக சுமார் ஒன்றரை வருடங்கள் இந்திய அணியில் விளையாடாமல் இருந்தாலும் ஐபிஎல்லில் தொடக்க ஆட்டங்களில் கொஞ்சம் சிரமப்பட்டு அதற்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பேட்டிங் ஃபார்மை மீட்டெடுத்து தற்பொழுது இந்திய அணியில் மிகச் சிறந்த இடத்தை பிடித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்திய அணியில் மிகச் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார். யாருமே எதிர்பார்க்காத வகையில் ரோஹித் சர்மா இவரை மூன்றாவது இடத்தில் களமிறக்கினாலும் எந்த இடத்தில் இறங்கினாலும் நான் சிறப்பாக விளையாடுவேன் என்பது போல அதிரடியான ஆட்டத்தை தற்பொழுது வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இந்த முறை எப்படியாவது டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றுவிட வேண்டும் என்று இந்திய வீரர்கள் அனைவருக்கும் போராடி கொண்டிருக்கும் இவர் முன்னுதாரணமாகவும் திகழ்கின்றார். ரிஷப் பண்ட் குறித்து இந்திய அணியின் முன்னாள் வீரர் இர்ஃபான் பதான் மேலும் கூறும் பொழுது, ரிஷப் பண்ட் ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய வீரராக திகழ்கின்றார். காயத்திலிருந்து அவர் மீண்டு வந்துள்ள விதம் உண்மையிலேயே அபாரமானது. ரிஷப் பண்ட் மீண்டு வந்திருக்கும் விதம் உண்மையிலேயே இதைவிட யாராலும் சிறந்த கம்பேக் கொடுக்க முடியாது என்பது போல உள்ளது. ரிஷப் பண்ட் ஒரு சாம்பியன் கிரிக்கெட் வீரர் என்று கூறியுள்ளார். மற்றொரு இந்திய முன்னாள் வீரரான சஞ்சய் மஞ்சுரேக்கர் கூறும்பொழுது, ரிஷப் பண்ட் குறிப்பிடத்தகுந்த வீரராக இருக்கின்றார். இதற்கு முன்பு இவர் மூன்றாவது இடத்தில் களமிறங்கியது கிடையாது. அவர் தற்பொழுது வரை பேட்டிங்கில் ஒரு எந்த விதமான பலவீனத்தையும் காட்டவில்லை. பேட்டிங் செய்வதற்கு கடினமான ஆடுகளங்களில் கூட நிதானமாக விளையாடி எந்த பதட்டமின்றி பேட்டிங் செய்கிறார் என்று கூறியுள்ளார்.